முதியோர் நல மருத்துவர் கேளுங்கள் நிகழ்ச்சியில் மறுபடியும் சந்திப்பில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வழக்கம் போல் நிறைய கொஷின்ஸ் வந்துட்டுருக்கு. இந்த வாரம் என்ன கொஷின்ஸ்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஐயா வணக்கம், என் பெயர் லட்சுமி நாராயணன், புதுக்கோட்டை மாவட்டம். எனக்கு வயது 72 ஆகிறது. எனக்கு சல்ஃபா அலர்ஜி இருக்குது. அவர் நிறைய ப்ராப்ளம் சொல்லிட்டார். ஒன்று சல்ஃபா அலர்ஜி இருக்குது, மலச்சிக்கல் இருக்குது, மலம் சரியாக வெளியேற விட அந்த இடத்துல அரிப்பு ஏற்படுகிறது, தலை சுத்தல் இருக்கிறது, மயக்கம் இருக்கிறது. எதனால் தலை சுத்தம் எனக்கு தெரியவில்லை. எந்த நேரத்தில் பகல் இரவு நேரங்களில் சதா மயக்கமாகவே இருக்கிறது, வயிறு உப்புசம் இருக்குது, பிளட் ப்ரெஷர் இருக்குது. எது இல்லைன்னு சொல்ல அவர் எல்லாம் இருக்குது. பிளட் ப்ரெஷர் அதிகபட்சம் 175லேருந்து 220 வரையும் இருக்கான். Very high reading. இது குறையவில்லை, மாத்திரை எடுத்தாலும் குறைவதில்லை, சுகரும் இல்லை, வாய்த்தொழி உள்ளது, அளவு மாத்திரை ஒத்துக்கொள்ளவில்லை. இதற்கு நிலையான வைத்தியம் உங்களுடைய பதிலும் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்னு போட்டிருக்காரு. இனி பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 கம்ப்ளைண்ட் சொல்லிட்டாரு. அது எது இல்லைன்னு சொல்லி எல்லாமே இருக்கின்றார். அது வந்து எனக்கு இன்னும் மோரோ சைக்காட்ரிக் ப்ராப்ளமாக தான் தெரியுது. இவ்வளோ வர்றதுக்கு பிபி மட்டும் இவ்வளோ வந்தவே வந்தாது. அது பிபி ரொம்ப ஹை தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிபி கரெக்டான மாத்திரை எடுத்துக்கிட்டு டயட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு ரெகுலராக வாக் பண்ணிவிட்டு முடிஞ்சுன்னா yoga morning and evening yoga பண்ணாருன்னா இவர் சொல்கிற கம்ப்ளைண்ட் 50% கம்ப்ளைண்ட் குறைஞ்சிடும். பிபி குறைஞ்சிரும், மயக்கம் குறைஞ்சிரும். பட் இவர் வந்து நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருக்காரு. மயக்கம், வாந்தி, கோமட்டு, உப்புசம் நிறைய சொல்கிறதுனால ஒரு மலச்சிக்கல் சொல்கிறாரு. அவர் சொல்லாத கம்ப்ளைண்ட் ஒன்றும் இல்லை. ஒரு சைக்காட்ரிஸ்ட் பார்த்தா பெட்டர் நான் ஃபீல் பண்ணுறேன். எப்போ இது மாதிரி பேஷண்ட் நான் எக்ஸாம் பண்ணதே எனக்கு கரெக்டாக சொல்ல முடியும். இவரோட கொஷின்ஸ் வந்து எனக்கு தோணுது, நான் பிபி ஃபர்ஸ்ட்டில் கண்ட்ரோல் பண்ணிக்கணும், ரெகுலராக வாக் போகணும், டயட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும், யோகா பண்ணணும், ஒரு பண்ணிட்டு அடுத்த ஆஃப் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்ட் பார்த்து ஒரு இந்த மருந்துகள்லாம் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக குணமாகிறது வாய்ப்பு நல்லாவே இருக்குது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு மறுபடியும் உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டோ எப்படிங்கிறத நான் மறுபடியும் எழுதி அனுப்புங்க. நான் மறுபடியும் பார்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது Poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.